வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆளுங்கட்சி வேட்பாளர்களிடையே குழப்ப நிலை, தீர்வு வேண்டி யாழ்.வடமராட்சி வேட்பாளர்கள் கடிதம். கொழும்பில் ஆட்சியை பிடிப்பதற்கு அனுர சதித்திட்டம், அச்சுறுத்தலில் ஈடுபடுவதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. இலங்கையில் PCR பரிசோதனைகள், புதிய கோவிட் திரிவை அடுத்து நடவடிக்கை. சப்ரகமுவ பல்கலைக்கழக பகிடிவதை சம்பவம், நீதி வேண்டி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல். சென்னையில் கொரோனா தொற்றால் ஒருவர் உயிரிழப்பு, 60க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஆளுங்கட்சி சார்பில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்ட பலர் கடும் அதிருப்தியில் உள்ளதாக தெரிய வருகின்றது. குறிப்பாக யாழ்.வடமராட்சி கிழக்கு உள்ளூராட்சி சபை வேட்பாளர்களிடையே கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ்.வடமராட்சி கிழக்கு தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி சபை வேட்பாளர்களிடையே குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து Sri Lanka கடத்தொழில் அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன் ஆகியோருக்கு வேட்பாளர்களால் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கில் அபிவிருத்தி திட்டங்களை கருத்தில் கொண்டு மாடசாமி செல்வராசாவை வடமராட்சி கிழக்கு பிரதேச சபை உறுப்பினராக நியமித்துள்ளமைக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். தமது பிரதேசங்களில் அவரது செயற்பாடு எந்த வகையிலும் இல்லை எனவும் கல்வியறிவு குறைந்த நிலையில் இருப்பவரை, குறிப்பாக எழுத வாசிக்க தெரியாத ஒருவரை அமைப்பாளராக நியமித்து திரும்பவும் வேறொரு பதவி கொடுப்பது கட்சி சார்ந்து வடமராட்சி கிழக்கு வேட்பாளர்களாகிய தாம் நிராகரிப்பதாகவும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமது வேட்பாளர்களின் விருப்பத்துக்கு அமைய நாம் அனைவரும் ஒன்று கூடி ஒரு வேட்பாளரை தெரிவு செய்கின்றோம் எனவும் தாம் தெரிவு செய்யும் அந்த தகுதியுடைய நபரை நியமிக்குமாறு கோருவதாகவும் குறித்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. கொழும்பில் ஆட்சியை கைப்பற்ற Sri Lanka அரசாங்கம் மேற்கொண்டு வரும் சதித்திட்டங்கள் காரணமாகவே மாநகர சபை முதல்வரின் பெயரை வெளியிடாமல் இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையின் முதல்வராக நகர சபையில் பல வருடங்கள் உறுப்பினராக இருந்த ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட ஒருவரையே பெயரிட இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் முதல்வராக பெயரிடப் போகும் நபரின் பெயரை வெளிப்படுத்தாமல் இருப்பதற்கான காரணம் தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார்.
දැන් ඒ ගත කරලා තවම.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெறுபேறுகளின் பிரகாரம் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி செய்ய எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதனால் மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு அரசாங்கம் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதேபோன்று எதிர்க்கட்சியில் அதிக ஆசனங்களை பெற்ற கட்சி என்ற வகையில் நாங்களும் முயற்சித்து வருகிறோம். இந்த முறை தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு மொத்தமாக 119 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. அதில் ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு 48 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. நகரசபை ஆட்சி அமைப்பதற்கு மொத்தமாக 59 ஆசனங்கள் தேவையாகும். அதனால் அரசாங்கம் சுயாதீன குழுக்களின் ஆதரவை பெற்றுக்கொண்டு ஆட்சி அமைப்பதாக அவர்களில் சிலர் தெரிவித்து வருகின்றனர்.
சுயாதீன குழுக்களில் மொத்தமாக 9 ஆசனங்களே இருக்கின்றன. அவர்கள் அனைவரின் ஆதரவை பெற்றாலும் அரசாங்கத்திற்கு ஆட்சி அமைக்க முடியாது. அதே நேரம் உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தவரை அங்கு எதிர்க்கட்சி என்று ஒன்று இல்லை. சபைக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் அனைவரும் இணைந்து நகரத்தில் வேலைத்திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும். அதற்காக சபைக்கு ஒரு தலைவரை அனைவரும் சேர்ந்து நியமித்துக் கொள்ள வேண்டும். சபைக்கு தலைவராக நியமிக்கப்படுபவர் அந்த சபை தொடர்பில் சிறந்த அனுபவம் உள்ள சபை நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியுமான துடிதுடிப்பானவராக இருக்க வேண்டும். அந்த வகையில் கொழும்பு மாநகர சபைக்கு தேசிய மக்கள் சக்தி பெயரிட்டிருக்கும் முதல்வர் வேட்பாளர் அரசியல் தொடர்பில் அனுபவமுள்ள ஒருவர் அல்ல என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால் கொழும்பு மாநகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து ஒரு முதல்வரை நாங்கள் பெயரிடுவோம். அவர் இந்த மாநகர சபையில் 20 வருடங்கள் வரை உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர். நகர சபையில் வேலை திட்டங்கள் தொடர்பில் நல்ல அனுபவம் உடையவர். அரசாங்கத்தில் உள்ளவர்கள் வெளிப்படையாக எதையும் தெரிவித்தாலும் திரைக்கு பின்னால் அவர்களின் நடவடிக்கை வேறு விதமாக இடம்பெற்று வருகின்றன. அதனால் அரசாங்கத்தின் சதித்திட்டங்கள் காரணமாக எமது முதல்வர் யார் என்பதை வெளிப்படுத்துவதை நாங்கள் தவிர்த்து வருகிறோம். இன்னும் சில நாட்களில் வெளிப்படுத்துவோம்.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர் நியமனத்துக்குரிய பெயர் பட்டியலை நாளைய தினத்துக்குள் சமர்ப்பிக்குமாறு வர்த்தமானி ஊடாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தாமதிக்காமல் தமது பொறுப்புகளை நிறைவேற்றுமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
අපි පසුගිය
அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சார்பில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட சகல உறுப்பினர்களும் 2023ஆம் ஆண்டு 3ஆம் இலக்க தேர்தல் செலவினங்கள் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் பிரகாரம் 21 நாட்களுக்குள் தேர்தல் வருமானம் மற்றும் செலவினம் தொடர்பான விவரத்திரட்டை அத்தாட்சிப்படுத்தப்பட்ட வகையில் சமர்ப்பிக்குமாறு பணிக்கப்பட்டிருந்தது. அதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் புதன்கிழமையுடன் நிறைவடைந்திருந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 70,000த்திற்கும் அதிகமான வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்த நிலையில் கணிசமான அளவிலான விவர திரட்டுகள் மாத்திரமே கிடைக்கப்பெற்றுள்ளன. குறித்த காலப்பகுதிக்குள் விவர திரட்டை சமர்ப்பிக்காதவர்களுக்கு எதிராக சட்டமாதிபரின் ஆலோசனைக்கு அமைய உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களின் நியமனத்தை வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிப்பதில் சிக்கல் நிலை காணப்படுகிறது. ஒரு சில அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் அசம்பந்தகரமான செயற்பாடு அதிருப்திக்கு உரியது. உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் பதவிக்காலம் எதிர்வரும் மாதம் 2ஆம் திகதி முதல் ஆரம்பமாக உள்ள நிலையில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் குறித்த வர்த்தமானி அறிவித்தலை பிரசுரிப்பதில் சிக்கல் நிலை காணப்படுகிறது. அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தமது உறுப்பினர் பெயர் பட்டியலை இதுவரையில் முழுமையாக தேர்தல் ஆணைக்குழுவிடமோ அல்லது மாவட்ட தேர்தல் தெரிவுத்தாட்சி அலுவலர்களிடமோ சமர்ப்பிக்கவில்லை. அரைக்குறையான நிலையில் வர்த்தமானி அறிவித்தலை பிரசுரிப்பது இயலாத ஒரு விடயமாகும். அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பெண் பிரதிநிதித்துவம் மற்றும் அரசியல் பட்டியல் தொடர்பான விவரங்களை நாளைய தினத்திற்குள் சமர்ப்பிக்குமாறு வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளோம். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு பிரசுரித்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய எதிர்வரும் மாதம் 2ஆம் தேதி அன்று 339 உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலத்தையும் தொடர்வதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்துவதற்கு ஒத்துழைக்குமாறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிடம் வலியுறுத்துகின்றோம்.
வடக்கு மாகாணம் இந்தியாவின் உதவி திட்டங்களையே நம்பியிருப்பதாக மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இந்திய அரசாங்கம் மற்றும் இந்திய மக்களிடமிருந்து மனிதாபிமான உதவிகள் வழங்கும் நிகழ்வு முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போதே வடக்கு மாகாண ஆளுநர் இவ்வாறு தெரிவித்தார்.
உதவி கிடைக்க இருக்கின்றது. நாங்கள் இந்திய அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், காலத்துக்கு காலம் நமக்கு இந்தியா தான் எங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்து வருகின்றது. அதில் மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், இங்கு நடைபெற்ற இந்த வீட்டு திட்டம் வந்து இந்திய அரசாங்கத்தினாலே தான் எங்களுக்கு தரப்பட்டது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் 2013-14 ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட 6000க்கு மேற்பட்ட வீடுகளை நாங்கள் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் கட்டியிருக்கிறோம். இந்திய அரசாங்கம் தான் எங்களுக்கு தொடர்ந்து உதவி வருகின்றது. அந்த வகையிலே நாங்கள் இந்தியாவுடைய அரசாங்கத்திற்கும் இந்திய மக்களுக்கும் எனது இன்று எங்களுக்கு கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு இந்திய துணை தூதுவர் சந்தோஷ் அவர்களுக்கும் நாங்கள் எமது நன்றிகளையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய அரசாங்கம் அது மட்டுமில்லை, இங்கு பல திட்டங்களை உங்களுக்கு தெரிகின்றது. இனி முல்லைத்தீவு ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டலை கூட கட்டுவதற்கு இங்கு இந்திய அரசாங்கம் தான் முன் வந்திருக்கின்றது. விரைவில் அவர்கள் செய்ய இருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுக்கு வடமாகாணத்தை பொறுத்த மட்டுமே நாங்கள் இந்தியாவை தான் கூடுதலாக நம்பி இருக்கிறோம். எங்களுடைய உதவிகளுக்கும் மற்றும் தேவைகளுக்கும் இந்தியா தொடர்ந்து பல விதமான உதவிகளை செய்து வருகின்றது எல்லோருக்கும் தெரியும். பல பல மிக மிகப்பெரிய பெரிய அபிவிருத்தி திட்டங்கள், இந்த புகையிரத பாதை அமைத்தது கூட இந்திய அரசாங்கத்தினூடாகத்தான். KKSல இருந்து இந்த வவுனியா வரையும் அப்புறம் அங்காலை அமைத்ததும் இந்திய அரசாங்கம் தான். அதே மாதிரி மன்னருக்கான இதுவும் அமைத்தது இந்திய அரசாங்கம் தான். இப்பொழுது எங்களுடைய KKS ஹாபருக்கும் உதவி அளித்தது இந்திய அரசாங்கம் தான். அந்த வகையிலே அவர்கள் இன்னும் பல திட்டங்களை செய்து கொண்டார்கள். அவை நாங்கள் உண்மையிலே நாங்கள் எங்களுக்கு இந்தியா எங்களுக்கு ஒரு மிக வேண்டப்பட்ட ஒரு நாடு, எங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்கின்ற நாடு. அந்த வகையில் நாங்கள் இந்திய அரசாங்கத்துக்கும் எங்களுடைய சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம்.
இலங்கையில் பொதுமக்களின் நலனுக்கான பயணத்தை அனைத்து பிரஜைகளும் தொடர வேண்டும் என Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். கலாநிதி ஒபல்வே சோபித தேரரின் 75வது ஜனன தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். ஒழுக்க இனத்தின் எல்லை வரை சென்று கொண்டிருந்த நாட்டை மீண்டும் ஒழுக்க நிலைக்கு கொண்டு செல்வதற்கான வேலை திட்டத்தில் மகா சங்கத்தினருக்கு பெரும் பொறுப்பு உள்ளதாகவும் அரசாங்கம் என்ற வகையில் அதற்காக எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் உரிய வகையில் முன்னெடுப்பதாகவும் ஜனாதிபதி anura kumara dissanayake சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டுக்குள் எதிர்பார்க்கப்படும் ஒழுக்கத்தின் புதிய திருப்பத்தை அரசியல் முறையின் மாற்றத்தில் மாத்திரம் செய்ய முடியாது எனவும், பெருமதி மிகுந்த ஒழுக்க கட்டமைப்பு மற்றும் பெருமதியின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட சமூக பிணைப்புகளுக்கு அந்த பணி சார்ந்துள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். அதேபோல் தான் தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பது தொடர்பிலான கலாநிதி ஒமல்பே சோபித தேரரின் குணத்தை இதன்போது நினைவு கூர்ந்த ஜனாதிபதி 75 வருட பிக்கு வாழ்வில் அவர் பெற்றுக்கொண்ட அறிவுபூர்வ விடயங்களை வாழ்வில் இணைத்துக் கொள்வதை அவருக்கு செய்யக்கூடிய மிக உயர்வான கௌரவமாகும் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை மீது அமெரிக்கா விதித்த வரிகள் தொடர்பாக மற்றும் ஒரு கலந்துரையாடல் வாஷிங்டனில் நடைபெறுகிறது. இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்சன சூரிய பெரும உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டுள்ளனர். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரில் வாஷிங்டன் சிடியில் உள்ள அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழுவுடன் இலங்கை பிரதிநிதிகள் குழு பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டுள்ளது. இலங்கையில் சில மருத்துவமனைகளில் PCR பரிசோதனையை அதிகரித்துள்ளதாக Sri Lanka சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய COVID-19 திரிவால் ஏற்படும் உலகளாவிய அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. Sri Lanka சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க இதனை தெரிவித்துள்ளார். PCR பரிசோதனை வசதிகளை கொண்ட மருத்துவமனைகள் தற்போது COVID-19 நோயாளிகளை கண்டறிய அதிக அவதானத்துடன் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். Sri Lanka சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காய்ச்சலால் அனுமதிக்கப்படும் அல்லது சிகிச்சை பெறும் நோயாளிகள் தொடர்பான கண்காணிப்பை அதிகரிக்க மருத்துவமனைக்கு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இலங்கை தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும், ஆனால் உடனடியாக எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாது என்றும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் விஸ்வமடு பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாணவர்களுக்கு நேற்று தினம் வழங்கப்பட்ட உணவினால் ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் விஸ்வமடு பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் நேற்றைய தினம் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட உணவினால் ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த பாடசாலையின் ஒரே வகுப்பைச் சேர்ந்த 21 மாணவர்கள் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக 10 மாணவர்கள் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு சுகாதார பரிசோதகர்கள் உணவின் மாதிரியை பெற்று சென்றுள்ளனர். இருப்பினும் ஏனைய வகுப்பைச் சேர்ந்த எந்த ஒரு மாணவர்களுக்கும் உணவு ஒவ்வாமை ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சப்ரகமுவ பல்கலைக்கழக பகடிவதை சம்பவம் தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனுவை தாக்கல் செய்துள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் 2ஆம் ஆண்டு படிக்கும் மாணவரான ஜரித் தில்சான் சம்பந்தப்பட்ட பகடிவதை சம்பவம் அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக குறித்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விரிவான விசாரணை நடத்தப்பட்டு பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று அந்த மனுவில் சட்டத்தரணிகள் சங்கம் கோரியுள்ளது. அத்துடன் பல்கலைக்கழகங்கள் உட்பட அரசு கல்வி நிறுவனங்களில் பகடிவதைக்கு எதிரான ஒரு திட்டத்தை வகுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கோரப்பட்டுள்ளது.
இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் இன்று மாலை முதல் இடியுடன் கூடிய வானிலை மேலும் அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார், அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொரோனா பாதிப்பால் சென்னையில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த ஒரு வாரத்தில் 60க்கும் மேற்பட்டோர் கொரோனா பாதிப்பு உறுதியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கொரோனா பாதிப்பால் சென்னையில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மறைமலை நகரைச் சேர்ந்த 60 வயதான மோகன் என்பவருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இவர் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று தினம் உயிரிழந்துள்ளார். மோகன் என்பவர் ஏற்கனவே பல்வேறு இணை நோய் பாதிப்புக்கு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. மோகனின் உடல் பிரேத பரிசோதனை அறையில் வைக்கப்பட்டது. மேலும் இறந்த நபரின் மூலம் கொரோனா பரவாமல் தடுக்கவும் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆளுங்கட்சி வேட்பாளர்களிடையே குழப்ப நிலை, தீர்வு வேண்டி யாழ்.வடமராட்சி வேட்பாளர்கள் கடிதம். கொழும்பில் ஆட்சியை பிடிப்பதற்கு அனுர சதித்திட்டம், அச்சுறுத்தலில் ஈடுபடுவதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. இலங்கையில் PCR பரிசோதனைகள், புதிய கோவிட் திரிவை அடுத்து நடவடிக்கை. சப்ரகமுவ பல்கலைக்கழக பகிடிவதை சம்பவம், நீதி வேண்டி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல். சென்னையில் கொரோனா தொற்றால் ஒருவர் உயிரிழப்பு, 60க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.